அன்பின் தாரக மந்திரம் ஒரு பெண் அப்படின்னு சொல்றாங்க. அந்த பெண்ணுக்கு இந்த சமூகத்துல எல்லா உரிமைகளும் மரியாதையும் கிடைக்குதா? ஒரு பெண் தன்னோட குடும்பத்துக்காக எதை வேணாலும் செய்வா, ஆனா தன்னோட மானத்தை மட்டும் இழக்க மாட்டா. ஒரு பெண்ணோட சுயமரியாதை பாதிக்கப்படும் போது அவ எந்த விதமான முடிவுகளை எடுக்கிறா அப்படின்னு அழகா இந்த கதை மூலமா சொல்லியிருப்பாரு திரு jeyakanthan அவர்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதை இரண்டு குழந்தைகள். இந்த கதையை நான் படிக்கும்போது கதைக்கும் தலைப்புக்கும் சம்பந்தமே இல்லை அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா இந்த கதையோட முடிவுல தான் புரிஞ்சுது கதைக்கு ஏன் இரண்டு குழந்தைகள் அப்படின்ற தலைப்பு கொடுத்துருக்காங்கன்னு. நீங்களும் கதையை முழுசா கேட்டு புரிஞ்சுக்கோங்க. வணக்கம் and welcome to my channel. kadhaiyodu inaivadhu Nithya Pradeep. பெரிய பெரிய அடுக்கு மாடிகள் கொண்ட வீடா இருந்தது அந்த தெருவில். டாக்டர்கள், வக்கீல்கள், பெரிய வேலையில இருக்கிறவங்க தான் அந்த தெருவில் வாழ்ந்து வந்தாங்க. அந்த வீட்டுக்கு பக்கத்துலேயோ இல்லை கொஞ்சம் தள்ளியோ கொட்டகைகள் இருந்தது. அந்த கொட்டகைகளில் மாடுகள் வளர்த்து வந்தாங்க. சில பேர் தன்னோட கார்களையும் நிறுத்தி வச்சிட்டு இருந்தாங்க. இந்த சாதாரண பொருட்களுக்கு கொடுக்கிற மரியாதை அந்த சிவப்பிக்கும் அவளோட மகன் சோனையாவுக்கும் அந்த தெரு மக்கள் கொடுக்கல. அந்த தெருவில் இருக்கிற மக்கள் யாரும் சிவப்பிக்கு தங்கறதுக்கு இடம் கொடுக்கல. அவளை துரத்தி விட்டுட்டு இருந்தாங்க. கடைசியில அந்த ரிட்டையர்ட் சப் ரெஜிஸ்டர் மனைவி தன்னோட கொட்டகையில தங்கறதுக்கு அனுமதி வழங்கினாங்க. அந்த கொட்டகையை தினமும் சுத்தம் செய்வாள் அவள். தான் தங்கியிருந்த இடத்த சுத்தம் செய்யறதுக்கு யாராவது பணம் கொடுப்பாங்களா என்ன? பகல் நேரத்துல அந்த தெருமுனையில இருக்கிற விறகு கடையில விறகு தூக்கி வேலை செய்வா. தன்னோட இடுப்புல இருக்க பிள்ளை சுமை கீழே இறங்கியதும் அவ தலையில விறகு சுமை ஏறிடும். அந்த சோனையாவுக்கு காலனா முறுக்கு வாங்கி கொடுத்துட்டு ஒரு மரத்தடியில உட்கார வச்சுட்டு ஓடி போய் விறகு தூக்குற வேலைக்கு போவா. அவ திரும்பி வர வர அந்த சோனையாவோ அமைதியா புத்திசாலித்தனமா அந்த முறுக்கை கூட சாப்பிடாம கையில அப்படியே வச்சுட்டு உட்காந்துருப்பான் அவங்க அம்மாவுக்காக. அவ வேலையை முடிச்சுட்டு திரும்பி வரும்போது அந்த குட்டி பையன் முகத்துல ஒரு அழகான சிரிப்பு வரும். தன்னோட அம்மா ஓடி தழுவி வந்து முத்தம் கொடுப்பா. தான் கையில வச்சிருந்த முறுக்க தன்னோட அம்மா வாயில திணிப்பான் அவன். ஒரு சிறிய கடி கடிச்சிட்டு கடிச்சதை அவன் வாயிலே வச்சு நீ தின்னுடாயா என்று சொல்லும்போது மட்டுமே அவன் திங்க ஆரம்பிப்பான் அந்த முறுக்க. விறகு தூக்குற வேலை இல்லாத சமய நேரத்துல கடத்தெருவுல போய் தானியம் புடைப்பாள். மாலை நேரத்துல அந்த பெரிய தெருவோட மூலையில 3 கற்களை வச்சு அடுப்பு கூட்டி சோறு சமைச்சு அவளும் தன்னோட குழந்தையும் சாப்பிடுவாங்க. அந்த தெருவில் இருக்கிற எல்லா வீடுகள்லையும் போய் வேலை செய்வா. அவ செய்யற வேலைக்கான காசை கொடுத்துருவாங்க. அந்த சுப்பையர் வீட்லையும் கொஞ்சம் நிறையாவே வேலை செய்வா. ஆனா கொடுக்குற காசை அவ வாங்க மாட்டா. ஏன்னா அவரோட கொட்டகையில தான் அவ தங்கி இருக்கா. அந்த காரணத்தினால அவ செய்யற வேலைக்காக மீந்து போன சோறு குழம்பு வகைகளை சுப்பையர் வீட்டுல இருந்து அவளுக்கு கொடுப்பாங்க. அவளா கேட்டு வாங்குறது என்னன்னா மத்தியான நேரத்துல ஒரு குவளை சோறு வடிச்ச கஞ்சி மட்டும்தான். அந்த கஞ்சியில அவளுக்கு அபரிமிதமான சுவை. சுப்பையர் வீட்டு கிராமத்துல இருந்து நெல் வருது. நல்ல வீட்டு அரிசி, பச்சரிசி கஞ்சி மணக்கும்.
அவளுக்கு குடிக்க குடிக்க அது இனிக்கும். எந்த வேலை எப்படி போனாலும் 10-11 மணிக்கு ஐயர் வீட்டு வாசப்படியில வந்து தகர குவளையோட வந்து நின்றுவா. சுப்பு ஐயர் திண்ணை அருகே ஈசி சேர்ல சாஞ்சி உட்காந்துருக்காரு. கையில விசிறி லேசா அசைஞ்சிட்டு இருக்கு. திண்ணையில தகர குவளையோட வர்ற சத்தம் கேட்டு ஐயர் நிமிந்து பாக்குறாரு. அடியே, உன் ஸ்ரீகாரம் வந்திருக்கா பாரு. சுப்பு ஐயருக்கு சிவப்பிய பார்த்தாலே பிடிக்காது. ஏன்னா அந்த ஒரு காரணம் மட்டும்தான், தன்னோட மனைவி அவளிடம் ரொம்ப பிரியமா இருக்கிறதே அதற்கு காரணம். தன்னோட வெறுப்பை எப்படியெல்லாமோ காட்டிக்கொள்வார். என்னடா பயலே, வயசு 4 ஆகுதோன்னோ, இன்னும் என்ன ஆயி இடுப்பை விட்டு இறங்க மாட்ற? நீ போய் விறகு தூக்குறது தானே, எப்ப பார்த்தாலும் சவாரி தான். நாளைக்கு நடந்து வரலனா உன்னை என்ன செய்கிறேன் பாரு என்று வேடிக்கை பேசவே சிவப்பி ரொம்ப சந்தோஷமானா. ஐயர் தன்னோட பிள்ளைய கொஞ்சிட்டாருன்ற நினப்புல சோனையாவை முத்தமிட்டாள். அதற்குள்ள ஐயரோட மனைவி உள்ளே இருந்து கஞ்சியில உப்பு போட்டு கலக்கிக்கிட்டே வந்தாங்க. திண்ணையோரமா ஒதுங்கி எட்டி நின்றவாறு சிவப்பியோட தகர குவளையில அந்த கஞ்சியை வார்க்கும்போது ஈசி சேர்ல உட்காந்து உத்து பார்த்துட்டு இருந்தாரு ஐயர் சுப்பு. கஞ்சியிலிருந்து ஒரு பருக்க சோறு விழுந்தது தெரிஞ்சதுன்னா போச்சு, அவ்வளோதான். ஐயர் வீட்டு அம்மாள் இருந்த இருப்பும் இந்த கஞ்சி தண்ணி கூட வக்கில்லாம அவ அப்ப அடுத்த லாற்றியும் வம்ச பரம்பரையே இழுத்து கிளற ஆரம்பிச்சிருவாரு. அந்த ஐயர் மாமிக்கு எரிச்சல் பற்றி கொண்டு வந்தது. காட்டுடி, ஐயர்கிட்ட கொண்டு போய் காட்டு, கையை விட்டு தொழாவி பாருங்கோ, இந்த ஆத்து சொத்தெல்லாம் கொண்டு போய் கொட்டிட்டேனோ, இவர் துப்பு கண்டுபிடிச்சிட்டாரு என்று இறைந்து விட்டு உள்ளே போனார் அந்த மாமி. ஒண்ணுமில்ல சாமி, வெறும் கஞ்சி ஆட என்று அதை விரலால் எடுத்து காட்டி தூக்கி எறிந்தாள் சிவப்பி. அடி அசடே, அதை எரிஞ்சிட்டியே, அதில தான் விட்டமின் பி இருக்கு, எனக்கு அதொன்னும் வேணாம் சாமி என்று கஞ்சி குவளையுடன் நகர்ந்தாள் சிவப்பி. அவ போறதே உத்து பார்த்துக்கிட்டு அவ போறதே கூர்ந்து கவனிச்சிட்டு இருந்த ஐயர் தனக்குள்ளே சொல்லிக்கிட்டாரு, கஞ்சி தண்ணிய குடிச்சுக்கிட்டு என்ன தெம்பா இருக்கா, அதுலதான் சத்தெல்லாம் இருக்கு என்று முணுமுணுத்துக்கிட்டே இருந்தார். அடியே, இனிமே சோத்த வடிக்காத, பொங்கிப்பிடு, அதுலதான் சத்தெல்லாம் இருக்கு, உடம்புக்கு ரொம்ப நல்லது என்று அந்த மாமிட்ட சொன்னாரு. ஆமா, இப்போ இருக்கிற சத்தே போறோம் என்று சலித்து கொண்டு உள்ளே போனாள் அந்த அம்மாள். அந்த அம்மாள் எத்தனை தடவை சலித்து கொண்டாலும் ஐயருக்கு சிவப்பிய பார்க்கும் போதெல்லாம் லோகத்தில் இருக்கும் சத்தெல்லாம் தான் வீட்டு கஞ்சி தண்ணியில இருப்பதா தான் தோணும். ராமநாதபுரத்துல இருந்து பஞ்சம் பிழைப்பதற்காக மதுரை வந்தாள் சிவப்பி. பெயரளவில் தான் சிவப்பி, ஆனா கொஞ்சம் கருப்பா தான் இருப்பா. ஆரோக்கியமான உடல்வாகு. அவளை பார்க்கும் போதெல்லாம் பஞ்சத்துல அடிபட்டு சாப்பாட்டுக்கு கஷ்டப்படுற ஆளு அப்படின்னு சொல்ல முடியாது. உடம்பு வாகு நல்லாவே இருக்கும். சிவப்பியோட கணவர் வேலை தேடி வேற ஊருக்கு போவதா சொல்லிட்டு இடுப்பு குழந்தையும் தாயையும் அங்கேயே விட்டுட்டு எங்கேயோ போனவர் தான் இன்னும் திரும்பி வரவே இல்லை. அன்று ஐயர் அவர்களுக்கு பிறந்த நாள். வீட்டில் விசேஷமானதுனால விருந்தினர்கள் எல்லாரும் வந்திருந்தாங்க. வந்தவங்களுக்கெல்லாம் பந்தி நடந்ததால சிவப்பி கஞ்சிக்காக காத்துட்டு இருந்தா. பிள்ளை பசியால துடிச்சான். அவனுக்கு பராக்கு காட்டி பேசி சிரிச்சு கொஞ்சி விளையாண்டுட்டு இருந்தா. உங்க ஐயா எங்கல என்று மகனின் முகவாயை பிடித்து கொஞ்சினாள் சிவப்பி.
ஐயா ஓ பொய்த்தாரு, எப்பல வருவாங்க ஐயா என்றதும் அவன் அவள் மடியிலிருந்து இறங்கி கொஞ்ச தூரம் நடந்து தெருவில் போய் நின்றுக்கிட்டு ரெண்டு பக்கமும் மாறி மாறி பார்த்தான். ஆத்தா ஐயா ஊ என்று இரண்டு கையையும் விரித்தான். அவன் முகத்தில் ஏமாற்றமும் சோர்வும் படர்ந்திருந்தது. ஐயா நாளைக்கு வந்துடும், வாரப்போ உனக்கு முட்டாயி முறுக்கு புது சட்டை எல்லாம் கொண்டாந்து கொடுத்து அப்புறம் நாம் நம்ம ஊருக்கு போய் நம்ம வீட்டில் இருக்கலாம் என்ன என்று கூறும்போது அவள் குரல் தழுதழுத்தது. கண்களில் நீர் துளிர்த்தது. மகனின் முகத்தில் முத்தம் கொடுக்கும்போது அவன் முகத்திலேயே தன்னோட கண்ணீரை தொடச்சிக்கிட்டா. இந்த சமயத்துல ஐயர் வீட்டு வாசல்ல இலை வந்து விழும் சத்தம் கேட்டது. ஆத்தா கஞ்சி கஞ்சி என்று குழந்தை பறந்தான். மகனை தூக்கி இடுப்புல வச்சுக்கிட்டு கையில தகர குவளையோட போய் நின்றாள் சிவப்பி. சுப்பு ஐயர் அப்பதான் சாப்பிட்டு முடிச்சிட்டு திண்ணை அருகில வந்து ஈசி சேர்ல உட்கார்ந்திருந்தார். என்ன சேப்பி, இன்னைக்கு விசேஷங்களா சாமி? என் அத்தை விசேஷம் போ, ஊர்ல இருந்து பொண்ணு வந்திருக்காளோன்னோ, அதான் இவளுக்கு ஏதாவது தர வேண்டி இருக்குமோ என்ற பயத்தில் பூசி மழுப்பினார் ஐயர். உள்ளே இருந்து அம்மாளின் குரல் கேட்டது. யாரது, சேப்பியா? ஆமாங்க, செத்த சந்து வழியா கொல்லப்புறம் வாயேண்டி, ஒன்னத்தான் நினைச்சுக்கிட்டே இருந்தேன். தொட்டில 2 வாளி ஜலம் சேர்ந்து நிரப்பு, சாப்பிட்டவாளுக்கெல்லாம் கையலம்ப கூட ஜலம் இல்லை என்று அம்மாவின் குரல் ஒலித்ததும் இடுப்பில் இருந்த குழந்தையுடன் உள்ளே போகும் சிவப்பியை பார்த்து, இடுப்பை விட்டு இறங்காம உன் உசுர வாங்குதே, அதை இறக்கி விட்டுட்டு தான் போவேன் என்றார் ஐயர். குழந்தைய மரத்தடியில உட்கார வச்சுட்டு வேகமா ஐயர் வீட்டு கொல்லப்புறத்துக்கு வேலை செய்ய போயிட்டா சிவப்பி. சரி என்று சமத்தா தரையில சமணம் போட்டு உட்கார்ந்திருந்தா சோனையா. சந்து பக்கம் போகும்போது சிவப்பி திரும்பி திரும்பி தன் மகனையே பார்த்து சிரித்து கொண்டே போனான். அவனும் சிரித்தவாறு சமத்தா உட்கார்ந்திருந்தான். பையன் அழாம அடம் பிடிக்காம இருந்ததுல ஐயருக்கு கொஞ்சம் ஏமாற்றம் ஆத்திரம் ஆத்திரமா வந்தது அவருக்கு. ஐயர் வீட்டுக்குள்ள இருந்து கரகரன்னு கத்திக்கிட்டே வந்தான் அவர் மகள் வயிற்று பேரன். அவனுக்கும் சோனையா வயசு தான் இருக்கும். 4 விரலையும் வாய்க்குள்ள திணித்தவாறு சினுங்கி கொண்டே அங்க வந்தான். ஏண்டா கண்ணா அழற, இப்படி வா, மடியில வந்து சாச்சிக்கோ என்று பேரனை அழைத்தார். மாத்தேன் போ அம்மா என்று வாயை பிளந்து கொண்டு அழுக ஆரம்பித்தான் அந்த குழந்தை. அம்மா சாப்பிடுறா கண்ணா, சாப்பிட்டுட்டு வந்தோடனே உன்னை தூக்கிடுவா. சமத்தானோ அந்த பையனை பாரு, அவனோட அம்மாவும் எங்கேயோ போயிட்டு தான் இருக்கா, உன்ன மாதிரி அவன் அழறானோ என்று சோனையாவை காட்டினார் ஐயர். சோனையா கையை தட்டி கொண்டு ஐயரின் பேரனை பார்த்து சிரித்தான். அவனோ காலை உதைத்து கொண்டு அழுதான். தனது பேரனுக்கு அவனை வேடிக்கை காட்ட போய் தாம் பேரன் அவனுக்கு வேடிக்கையாகி போனானே என்ற ஊமை ஆத்திரம் ஐயருக்கு.
ஏண்டா சிரிக்கிற, அப்படியே போட்டேனா என்று விளையாட்டாய் கண்டித்து தம் எரிச்சலை தீர்த்து கொண்டார் ஐயர். அந்த பையன்தான் அசடு, அவனை நன்னா அடிப்போமா? அவர் பேச்சை காதில் வாங்கிக் கொள்ளாமல் கத்திக்கொண்டே இருந்தான் ஐயரின் பேரன். இதை விட அசடு லோகத்துல உண்டோ என்று கருவிக்கொண்டே ஐயரின் மகள் எச்சில் இலையுடன் தெருப்பக்கம் வந்தாள். இலையை போட்டு கையை கழுவிய பின், கத்தி பிராணனை தொலைக்காதே என்று பல்லை கடித்து கொண்டு கோபத்தோடு மகனை தூக்கி கொண்டு போனாள். என்னடி பொண்ணே, ஒன்னு சாப்பிடாம அப்படியே தூக்கி போட்டுட்ட, ஜாங்கிரி கூட அப்படியே கிடக்கு, இப்படி வேஸ்ட் பண்ணுவாளோ என்று அரற்றினார் ஐயர். சரி, அவனை கத்த விடாதே, அவனுக்கு ஒரு ஜாங்கிரி கொடு என்று சொல்லிவிட்டு சோனையாவை பார்த்தார். ஏண்டா பயலே, நோக்கு ஜாங்கிரி வேணுமோ என்றார் கண்களை சிமிட்டிக் கொண்டே. பையனுக்கு புரியல. மிட்டாய் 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 வேணுமா? மிட்டாய் என்றதும் பையனுக்கு புரிந்துவிட்டது. சந்தோஷத்தோட தலையை ஆட்டிக்கொண்டு எழுந்து வந்தான். அதோ அங்க இருக்கு பார், அதை எடுத்து தின்னு, நல்லா இனிக்கும் என்று நாக்கை சப்பு கொட்டி ஆசையை மூட்டி எச்சில் இலையை காட்டினார் ஐயர். சோனையா தனது பிஞ்சு கரங்களால் எச்சில் இலையில் கிடக்கும் துண்டு ஜாங்கிரியை எடுக்கும்போது, இலை பயலே போடுடா கீழே தூ என்று கூவியவாறு சந்திலிருந்து ஓடி வந்த சிவப்பி அவன் கையில் இருந்த ஜாங்கிரியை தட்டிவிட்டாள். துப்புலே துப்பு என்று அவன் தலையில் நறுக்கென ஒரு கொட்டு கொட்டினாள். சோனையா அழுதான். அவன் பிளந்த வாய்க்குள் தனது விரலை விட்டு அந்த ஜாங்கிரி துண்டை எடுத்து வீசினாள். நான் எலும்ப முறிச்சு கஞ்சி ஊத்துறேன், எச்ச பொறுக்கி திங்கிறியா என்று முதுகில் அறைந்தாள் சிவப்பி. குழந்தைய அடிக்காத சேப்பி என்றார் ஐயர். இல்ல சாமி, நாங்க இல்லாத ஏழைங்க, இப்பவே கண்டிக்காட்டி நாளைக்கு எச்சிக்கலை பொறுக்கி ஆயிடுவான் என்று சொல்லிவிட்டு இடுப்பில் இருக்கும் சோனையாவின் முகத்தை துடைத்து, இனிமே எச்சியெல்லாம் எடுக்காதா என்று சமாதானமாக கேட்டாள். சோனையாவோ அழுது கொண்டே ஐயரை காட்டி, சாமி தான் சாமி தான் எடுத்து திங்க சொல்லுச்சு என்று அழுதான். சிவப்பிக்கு உடம்பு பதை பதைத்தது. கண்கள் சிவக்க ஐயரை பார்த்தாள். ஏன் சாமி, உங்க பிள்ளையா இருந்தா இப்படி சொல்லுவீங்களா? உங்க கஞ்சி வசதியா இருந்தா அது உங்களோட இருக்கட்டும், என் பையனுக்கு ஏன் அதை தரணும் என்று கோபமாய் கேட்டாள். என்னடி அது சத்தம் என்று கேட்டுக்கொண்டே பாத்திரத்துல கஞ்சி கொண்டு வந்தாள் ஐயர் வீட்டு மாமி. நீயே பாருமா, என் மூட்டு பிள்ளைக்கு எச்சில திங்க பழக்கி கொடுக்கிறாருமா சாமி என்று கண்ணை துடைத்து கொண்டாள் சிவப்பி. நான் என்னடி பண்ணுவேன், நேக்கு அவர் ஒரு பச்சை குழந்தை மாதிரி, உன் குழந்தைய நீ அடிக்கிற, நான் என்ன பண்றது? ஏண்டி சிவப்பி, நான் தான் அவனை எடுத்து திங்க சொன்னேன்னு சொல்றியா? நான் சொன்னதை நீ கண்டையா என்று எழுந்து வந்தார் ஐயர். என் மவன் பொய் சொல்ல மாட்டான் சாமி என்று ஆத்திரத்தோடு இறைந்தாள் சிவப்பி. ஆமா, சொன்னேன்னு தான் வச்சுக்கோ, ஏன் எங்க வீட்டு கஞ்சியை தினம் குடிக்கிற, அது மட்டும் எச்சில் இல்லையா? அதுவும் எச்சதான் தெரிஞ்சுக்கோ என்று பதிலுக்கு இறைந்தார் ஐயர். இந்தாங்க சாமி, உங்க கஞ்சியை எடுத்துக்கோங்க, நீங்க தான் இந்தாங்க சாமி, உங்க கஞ்சியை எடுத்துக்கோங்க, நீங்களே தான் குடிச்சுக்கோங்க, இந்த எச்சில் எனக்கு வேணாம் என்று தகர குவளையில் இருந்த கஞ்சியை கீழே தூக்கி எறிந்துவிட்டு விறுவிறுவென நடந்தாள் சிவப்பி. கொஞ்சம் வயசாயிட்டாவே மனுஷங்களோட மனசு குழந்தையா மாறிடுது.
அதே போலதான் இந்த ஐயரும் எதையும் யோசிக்காம தான் செய்யறது தப்புன்னு கூட உணராம தன்னோட மனைவி சிவப்பிக்கிட்ட பாசமா இருக்கிறா அப்படின்ற ஒரே காரணத்தினால பொறாமை குணம் கொண்டு ஒரு குழந்தை மாதிரி தன்னோட தப்பை உணராமையே நடந்துக்கிறாரு. அதே போல அந்த 4 வயசு குழந்தை சோனையாவும் தன்னோட பசியை பொறுத்துக்கிட்டு தன்னோட அம்மா வேலைக்கு போயிட்டு வர்ற வர அந்த மரத்தடியிலே உட்காந்துருந்து ஒரு பொறுமையான குழந்தைக்கு எடுத்துக்காட்டா கொடுத்திருக்காரு ஜேகே. தன்னோட மகன் சோனையா தப்பு செய்யும் போது எச்சிலையை எடுத்து சாப்பிடக்கூடாது அப்படின்னு தன்னோட தப்பை சுட்டி காட்டி அடிச்சு அவனை திருத்துற ஒரு நல்ல தாயா சிவப்பியையும், தாரம் என்னைக்குமே தாயாக முடியாது அப்படின்ற கருத்தோட அந்த ஐயர் வீட்டு மாமி தன்னோட கணவரை ஒரு குழந்தையா நினைச்சாலும் அவரோட தப்பை சுட்டி காட்டி கண்டிக்க முடியாத ஒரு தாயா நிக்கிற அந்த ஐயர் வீட்டு மாமியையும் அழகா ஒற்றுமைப்படுத்தியிருப்பாரு இந்த கதையில நம்மளோட ஜேகே. 4 வயசு குழந்தைக்கு என்ன தெரியும் சொல்லுங்க? ஒண்ணுமே தெரியாத 4 வயசு குழந்தைய பொறுமைக்கு எடுத்துக்காட்டாக சோனையாவையும், எல்லாம் தெரிஞ்ச 70 வயசு குழந்தைய பொறாமைக்கு எடுத்துக்காட்டாக சுப்பு ஐயரையும், இவங்க 2 பேத்தோட குணங்களையும் அழக வேற்றுமைப்படுத்தி காட்டியிருப்பாரு இந்த கதையில. இந்த ஒரு காரணத்தால தான் இரண்டு குழந்தைகள்ன்ற தலைப்பு வந்ததோ என்னவோ. உங்களோட கருத்து என்ன அப்படின்னு கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. ஐயரோட நடத்தை பிடிக்காம தன்னுடைய குழந்தைய தூக்கிட்டு வேகமா போயிட்டா சிவப்பி. மறுநாள் ஐயர் வீட்டுல சோற்றை வடிச்சாங்களோ பொங்கினாங்களோ, ஆனா வழக்கமா கஞ்சி வாங்க வரும் சிவப்பிய மறுநாள் மட்டும் காணல. மறுநாள் மட்டுமல்ல, அதுக்கப்புறம் ஒரு நாளும் அந்த தெருவில் பார்க்க முடியல சிவப்பியையும் சோனையாவையும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களோட கருத்தை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. நன்றி.